கப்பல் பேர் வந்து
இன்னைக்கு ஹார்பர் பீச் ஓப்பன். இன்னைக்கு கப்பலோட்டிய தமிழன் பர்த்டேங்கிறதுனால தூத்துக்குடியில் ஹார்பர் பீச் ஓப்பன். பாருங்க பாருங்க மேலே வியூ.
இந்த கப்பல் பேரு எம்டி தூத்துக்குடி.
அங்க பாருங்க, தூரத்துல இன்னொரு கப்பல்.
எம்டி தூத்துக்குடி.
தூத்துக்குடி துறைமுகம். பாருங்க, தூரத்துல ஒரு கப்பல் இருக்கு. நாங்களே இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் ஹார்பர் பீச்சுக்கு. இன்னைக்கு தான் பார்க்குறோம். ஒரே ஒரு நாள் தான், ஈவினிங் 4:30 இடம் க்ளோஸ்டாமா. பார்க்கவே ரொம்ப என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனால ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சந்தோஷம். பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதுதான் சப்மரைன் நீர்மூழ்கி கப்பல். நம்ம இந்தியாவுது. நம்மளோட இந்தியா கொடி தெரியுது பாருங்க.
நேவியோட சிம்பிள் இது கொடி இந்தியா.
இதுதான் சப்மரைன். ரொம்ப பக்கத்தில் விடலை, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. பாருங்க, இவ்வளோ டிஸ்டன்ஸில் தான் நாங்கள் நிற்கிறோம்.
எதுமா இது கப்பலோடதுமா?
நீர்மூழ்கி கப்பல்னு சொல்லி நம்ம தமிழில் சொல்லுவாங்க.
அந்த கூண்டு இருக்குல்ல, டவர் அடிக்கும் லைட் வருது மணிப்படி அங்க போகாது.
போர்ட்டு பார்க்குறதே ஒரு சந்தோஷம் தான் சொல்லுவாங்கல்ல.
பா,
கொடி, நம்ம கொடி எப்படி பறக்குது பாருங்க.
பெரிய கப்பல்.
பாருங்க, நேவி பயங்கர பாதுகாப்பு. பாருங்க, ஒரு நாள்னாலும் நல்ல பாதுகாப்பு தான். சப்மரைன் பாருங்க, கடலோட வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. பக்கத்துல ப்ளூ கலர்ல கப்பல். பாருங்க, தூரத்துல மலை மாதிரி இருக்கிறது ஃபுல்லா கோல் நிலக்கரி. இது வந்து வேற நாட்டு கப்பல்.
உங்க அண்ணன் சொன்னா.
லைபீரியா.
பாருங்க, செம்ம வியூ.
லாரியோட சைஸ்.
பாருங்க, தூரத்துல தெரிகிறது எல்லாமே நிலக்கரி. பாருங்க, அப்படியே கப்பல்ல இருந்து டைரக்டா அப்படியே லோட் ஆகுறது. அதனால ஸ்கூல் பிள்ளைங்களெல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க பாருங்க, லோக்கல்ல இருந்து. இன்னைக்கு ஒரு நாள் தான், காலையில் 9:30 to 4:30 அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுவும் சிதம்பரனார் பிறந்த நாளுக்காக.
பாருங்க, தூரமாக ஒரு லைன் தெரியுது பாருங்க. இதுதான் கன்வேயர் பெல்ட்டுன்னு சொல்லுவாங்க. டைரெக்டாக கப்பல்லேருந்து நிலக்கரி அப்படியே ஃபேக்ட்ரிக்கு போகிறது. பாருங்க எவ்வளோ தூரம். இந்த லைன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி வரைக்குமே, அந்த நிலக்கரி இது வரைக்குமே போகும். அப்படியே டைரெக்டாக போயிடும் அனல் மின் நிலையத்துக்கு. எவ்வளோ தூரம் இருக்கு பாருங்க. இங்கே ஒரு ஹோல் தெரியுதா? இது உள்ள அப்படியே கடல் தண்ணி போகிறது. மழை வந்து கீழே கடல், இந்த ஹோலுக்கு கீழே கடல்.
கீழே கடல்.
உள்ள மொபைல் விழுந்தா அவ்வளோதான்.
வெளிநாட்டு கப்பல்.
இங்கே இப்போ போர்ட்டில் நிற்கிறதுலே இதுதான் கொஞ்சம் பெரிய கப்பல். பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது. நானே லாங் வியூ தான் எடுத்துட்டு இருக்கேன். அப்பயும் என்னால் ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. பாருங்க அப்பா எவ்வளோ பெரிய கப்பல் நேரில் பார்க்குறோம். ஆனோடனே இந்த கப்பல் தான் பாருங்க. அதுக்கப்புறம் பாருங்க சப்மரைன். அதுக்கு தான் ஃபுல்லாக ஆர்மி ஃபோர்ஸ் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்க சப்மரைன். இங்கே பாருங்க தூத்துக்குடியின் கப்பல். இது திருவள்ளுவர் கப்பல். அங்கே ஒரு இந்தியன் கப்பல் இருக்கு தூரத்தில், கொஞ்சம் டிஸ்டன்ஸில். பரவாயில்ல, ரொம்ப ஹாப்பி எங்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்ததுல.
வஉசி பிறந்த நாளுக்கு
VOC, அதாவது வ.உ. சிதம்பரனார் பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால இன்னைக்கு வந்து செப்டம்பர் 5 இது ஓப்பன்.
இன்னைக்கு மட்டும் காமிப்பாங்க.
இன்னைக்கு மட்டும் 4:30க்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நாங்களே வேக வேகமாக வந்தோம். எல்லாருமே பாருங்க கேமரா வியூ எல்லாருமே பரவாயில்ல, எல்லாம் எடுக்க விட்டாங்க. நாங்கள் எடுக்க விடுவாங்களோ என்னவோ நினச்சோம். எல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுக்க விட்டாங்க. எல்லாமே இதெல்லாம் பாருங்க லோட் பண்ண ரெடியாக இருக்கு எல்லாமே.
இந்த யூடியூப் சிங்
லாரிலாம் ஹோல் பாருங்க, தண்ணி பாருங்க. இந்தியன் கோஸ்ட் கார்டு பாருங்க, ஆர்மியோட ஃபோர்ஸு. நம்ம இந்தியாவோட வைபவ் தெரியுதா உங்களுக்கு பேரு? வைபவ் கப்பல் பாருங்க. இந்தியாவோட ஃப்ளாக் பறக்குது பாருங்க, ஆர்மியோடது பாருங்க. தண்ணியில விழுந்தா காப்பாத்துறதுக்கு எல்லாமே ரெடியா இருக்கு பாருங்க. அப்புறம் பாருங்க எல்லா ஃபோர்ஸ்லாம், கப்பற்படை எல்லாருமே அங்க இருக்காங்க பாருங்க.
கிளாஸ் நடக்குது.
ட்ரைனிங்லாம் நடந்துட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் ட்ரைனிங்ல இருக்காங்க. கப்பல் பாருங்க, கப்பற்படை பாருங்க, கன்னோட ரெடியா இருக்காங்க. கடலே பாருங்க பயங்கர ப்ளூவா இருக்கு பாருங்க. இதெல்லாமே இந்த கப்பல்ல இருக்க கண்டெய்னரை இறக்குறது பாருங்க. எல்லாம் சுத்தி இருக்கு பாத்தீங்களா, இறக்குறது பாருங்க. இந்த கப்பல் பின்னால இன்னொன்னு இருக்கு, வஜ்ரா ஆர்மி பாருங்க. ரெண்டுமே ஆர்மியோட கப்பல். ஆர்மி கப்பலை பாக்குறோம்.
ஒன்று வஜ்ரம்.
இந்த கப்பல் ஃபர்ஸ்ட் நிற்கிறது வைபவ், அப்புறம் வஜ்ரா. கப்பலை பார்க்கறதே ஒரு அற்புதம்னு சொல்லுவாங்க. இதுல வந்து ஆர்மியோட கப்பல் பாருங்க.
துப்பாக்கி மேடையில்.
பாருங்க, கன் ஷூட்ல ரெடியா இருக்காங்க பாருங்க. கன் வச்சுட்டு ரெடியா இருக்காங்க. மேல ஃபுல்லா இப்பதான் கோச்சிங் முடிஞ்சு உள்ள போய்கிட்டு இருக்காங்க.
இதுக்குள்ள போயிட்டு கடல்
பாதுகாப்பா இருக்காங்க பாருங்க கப்பலுக்கு.
அதெல்லாம் அந்த கோட்டத்தை பார்க்க.
சப்மரைனும் பார்த்தாச்சு, அப்புறம் கப்பற்படையும் பார்த்தாச்சு.
மேலே கப்பல் அந்த புகை போக்கிலாம்
பாருங்க மேல பாருங்க, புகை போறது எல்லாமே
ரேடார் அது.
சுத்தி பயங்கரமா இருக்கு பாருங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமா இருக்கு. கப்பலையும் பார்த்தாச்சு, போர்ட்டையும் பார்த்தாச்சு.
இந்தியன் நேவி.
கப்பலுங்கிறதுனால பாருங்க எல்லாம் நேவி காரா இருக்கு பாருங்க.
இந்த கன்வேயர் பெல்ட் அங்கேருந்து
ஸ்டார்டிங் பாயிண்ட் அந்த கோல் எடுத்துட்டு போற கன்வேயர் பெல்ட் அங்கேருந்து அப்படியே எல்லாம் போகுது, பக்கம் போகும்.
கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் சுற்றி அனல் மின் நிலையம் 2 கிலோமீட்டர்.
இங்கேருந்து 2 கிலோமீட்டர் இருக்கு. அவ்வளோ தூரம் இது போய்கிட்டு தான் இருக்கும்.
ஒரு துப்பாக்கி மனிதர் இங்கே ஒரு துப்பாக்கி மனிதர்.
இங்கே பாருங்க என்ட்ரன்ஸில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் நாங்கள் பார்க்குறோம் பாருங்க. இது வந்து கண்டெய்னர் ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்டுக்கு பாருங்க ரெடியாக இருக்குது பாருங்க. இங்கே எவ்வளோ கண்டெய்னர்ஸ் பாருங்க ரெடியாக இருக்குது போயிட்டு வர்றதுக்கு. நம்ம தூரத்துலேருந்து அப்போ பார்த்தோம்ல கண்டெய்னர் மெஷின், அதுதான் இங்கே ஃபுல்லாக ரெடியாக இருக்குது பாருங்க. கண்டெய்னர் இங்கே அப்படியே தூக்குறாங்க பாருங்க, அப்படியே மேலே போகுது பாருங்க. கீழேருந்து அப்படியே மேலே போகுது, மேலே போய் அப்படியே எப்படி ஏற்றுறாங்க பாருங்க. படத்துல தான் இதெல்லாம் பார்த்துருக்கோம் நாங்கள், நேரில் இன்னைக்கு தான் பார்க்குறோம் பாருங்க. ப்ளூ கலர் கண்டெய்னர் எப்படி மேலேருந்து எப்படி ஷிஃப்ட் ஆகுது பாருங்க. எப்படி தூக்கிட்டு எப்படி கொண்டு வந்து இறக்குறாங்க பாருங்க கீழே, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு. சூப்பர். அப்படியே வண்டியில வச்சுட்டாங்க பாருங்க கண்டெய்னரை. கீழே இருக்க கண்டெய்னரை தூக்கி வச்சுட்டாங்க. நம்ம தூரத்துல இருந்து அப்போ பார்த்தோம்ல அதே வியூ இப்போ பக்கத்துல. கண்டெய்னர்லாம் வருது, வர்ற கண்டெய்னரை கப்பலுக்கு அனுப்புறது, கப்பல்ல இருந்து இறங்குன கண்டெய்னரை வண்டிக்கு ஏத்துற இடம் இது. இதுதான் அந்த மெஷின், கண்டெய்னர் மிஷின் லிஃப்ட் பண்றது பாருங்க. அந்த லிஃப்ட் பண்ற மெஷின், கண்டெய்னர் மெஷின் இறக்குறதுக்கு போகுது பாருங்க. மெஷின் பாருங்க.
அதான் அதுக்கு பேர் பாட்டர். பழைய காலத்துல.
நிலக்கரி பார்த்தோம்ல, அந்த கன்வேயர் பெல்ட், இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்.
அந்த வருது பாரு, அதான்
கப்பல்ல இருந்து பாருங்க எடுக்கிறாங்க பாருங்க, கப்பல்ல இருந்து
இதுல இருந்து அள்ளிட்டு அங்க போய் கொட்டுறாங்க.
அப்படியே எடுக்கிறது பாருங்க, எடுக்குது பாருங்க கப்பல்ல இருந்து.
இன்னும் இருக்குது. இது எந்த நாட்டு கப்பல்டா?
சரி, அங்கேயும் இந்தியா கொடை தான்.
இதான் வேர் ஹவுஸ். டேய், வேர் ஹவுஸ்.
பொருள் வைக்கிறது.
பாருங்க, கப்பல்ல இருந்து நிலக்கரி எடுக்கிறாங்க, எடுக்குது அந்த மெஷின்.
இதுவும் இந்தியா கொடி தான் பத்தி இருக்கு.
ஆ
பேரு தான் கிரேஸ்.
இந்த பக்கம் ஃபுல்லாக வேர் ஹவுஸ், இதெல்லாமே ஸ்டாக் பண்ணி வைக்கிறது கூட்ஸை.
ஆமா ஆமா, இந்தியா கொடி.
இன்னும் எடுத்து முடியல.
போய் அந்த சைடு போக முடியாது, ஏன்னா அந்த சைடு நிலக்கரி.
எடுக்கிற இதை கீழே பாருங்க கொட்டி அப்படியே பாருங்க மலை மாதிரி இருக்கு
அப்பா கொட்டுறாங்கப்பா,
பாருங்க. ஒன்று கொட்டுது பாருங்க, எடுத்துட்டு வருது பாருங்க,
பாக்குறீங்களா? அந்த இங்க
போம்மா, பக்கத்துல போய் எடுவேன்.
இங்க இருந்து கொட்டுறாங்க.
கொட்டுது பாருங்க,
அது அந்த பக்கம் வந்து அள்ளுது, இந்த பக்கம்
கொட்டிட்டு அப்படியே வருது பாருங்க. புகை பாருங்க அப்படியே தள்ளுது. செமங்க. இந்தா இப்பதான் உள்ள விட்டது எடுத்து வருது வருது பாருங்க, அப்படியே வருது வந்து
அது இங்க கொட்டுது.
பாருங்க.
கொட்டுறத பாப்போம்.
பாருங்க கொட்டுது பாருங்க, கொட்டிடுச்சு. செமங்க. கன்வேயர் பெல்ட்ல இதுதான் நம்மளுக்கு வருது. எவ்வளோ கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர்ஸ் தாண்டி போகும் அனல் மின் நிலையத்துக்கு. செம. க்ளோஸ் ஆகி திரும்பியும் வருது பாருங்க அள்ளுறதுக்கு. கடல் தண்ணி ஃபுல்லாக சைடில் பாருங்க, டயர் வியூ அந்த கப்பலில்
ஹைஃபாங் வியட்நாம் கொடி முன்னால பார்த்தேன்.
ஏப்பா வியட்நாம் கப்பலா?
வந்து இருக்கிறது. அது வியட்நாமோட கப்பல்,
இந்த கப்பல் பார்க்க முடியல, ஏன்னா
இந்தியா அந்த உள்ளேயும் ஒரு கொடி இருக்கு.
லாங் வியூ கப்பல். இங்கே நாங்கள் இப்போ கோல் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. வேர் ஹவுஸ் இங்கே எல்லாமே
அப்ப நம்ம கடற்கரைக்கடி போனோம்னா மீன் கிடைக்குமோ?
பாருங்க. தூரத்தில் நிறைய கப்பல் இருக்க மாதிரி இருக்கு.
ஏன்பா
அங்கே தான் ஃபுல்லாக நடுக்கடல்ல மீன் மீன் பாருங்க.
இங்கே ஹார்பர்,
ஹார்பர் இந்த
அப்படியே
அதான் ஹார்பர் பீச்.
நம்ம போனேன், அதுக்கு போனேன்.
விண்டு மில்லோட ரெக்கை பாருங்க. கப்பல்லேருந்து இறங்கி இருக்குமா இல்லை ஏத்துற ரெடியாக இருக்கான்னு தெரியல. நிறையா இருக்கு இங்கே. ஒரு ஆளே நிற்கலாம் மாட்டிருக்கு இந்த இடத்துல. இது ஒரு கப்பல், பிபிசி ஆனெக்ஸ்ன்னு இருக்கு கப்பல். நாங்கள் விண்டு மில் ரெக்கைக்கு கீழே இருக்கோம்.
அங்கே போ, பக்கத்தில் போ, அங்கே போய்.
அப்பா சவுண்டு கேக்குதா? என்னோட கை பாருங்க.
ஏமா
இதுதான் கீழ் பகுதி. கீழே இருந்து அப்படியே பாருங்க மேலே அங்க பாருங்க, கீழ் பகுதியிலேருந்து மேல் பகுதி வரைக்கும் அப்படியே நல்லா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு. என்ன மெட்டீரியல்னு தெரியல, பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஹைட்டு நல்ல ஹைட்டு தான். ஷேடோ வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு ஷேடோவும் ஒரு ஒரு விண்டுமில்லோட ரெக்கை,
எப்படி
பொருளை தூக்கிறதுக்கான வெயிட்ஸ் எல்லாமே.
ரெண்டு பேரும் இங்க வா, எப்படி வா, இன்னும் உள்ள வா, இந்த பக்கம் வா.
பாருங்க, லிஃப்ட் பண்ண ஆங்கர்ல லிஃப்ட் பண்றாங்க பாருங்க.
ஏ, இது என்ன நாட்டு கப்பல்?
ஆன்டிகுவா பார்புடா.
ஆண்டிகுவா.
ஆன்டிக்வா.
அதான்
சொல்லு, ஆண்டிகுவா நாட்டு கப்பல்.
ஆன்டிக்வாவோட கண்ட்ரியோட ஷிப் இது. பாருங்க, கண்டெய்னர் அப்படியே ஏத்துறாங்க பாருங்க ஹூக்ல.
இது இந்த வெஸ்ட் இண்டீஸ்னு ஒரு காடு அதுல ஒரு தீவு.
தெரியும் தெரியும்.
ஓ, வெஸ்ட் இண்டீஸ்ல ஒரு ஐலாண்டுங்கிறான் என் பையன்.
இந்த கிறிஸ் கையிலுக்கு ஆண்டிகுவா தான் ஊர்.
ஓ, கிரிக்கெட் கெயிலோட ஊரா? கிரிக்கெட்டர். லிஃப்ட் பண்ணிட்டு இருக்காங்க, மாட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அந்த ஃபிளாக் கூட தெரியுது பாருங்க, அந்த கப்பலோட ஃபிளாகு.
எல்லாம் நோ ஸ்மோக்கிங் இருக்கு.
எல்லா இதுலேயுமே அப்படிதான் அது, எல்லா இடத்துலையுமே.
பெருசா.
இதுவும் நல்லா பெரிய கப்பல் தான். அது ரெட்டா இருந்தது, இது ப்ளூவா இருக்கு, அவ்வளோதான் சின்னது.
ஆமா, ரெட்டை விட இது கொஞ்சம் சின்ன.
பாருங்க, கண்டெய்னர் மேலே ஏறுது பாருங்க ஹூக்ல.
இதெல்லாம் பார்க்க முடியுமா நம்ம?
ஆமா, அப்படியே லிஃப்ட் ஆகி வருது பாருங்க. இவ்வளோ நேரம் கண்டெய்னர் ஏறி இறங்குனதை பார்த்தா இப்போ இங்கே ஷிப்பில் லோட் ஆகுறத பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஷிப்பு பார்த்தோம், அப்புறம் சப்மரைன் பார்த்தோம், அப்புறம் நேவி பார்த்தோம், அப்புறம் கண்டெய்னரை ஏற்றி இறக்குறத பார்க்குறோம். இப்போ ஷிப்பில் எப்படி கண்டெய்னரை வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, கீழே இறங்குது உள்ள.
உள்ளேயே கப்பலுக்குள்ளேயே இறக்குறேன்.
மேலே வந்து பாருங்க, போட்டு வேற இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த கப்பலோட ஆங்கர் பாருங்க.
62
இது இந்த கப்பல் பாருங்க, 60 அடி ஆழத்துல நிக்குது. அந்த ஆழம் பாருங்க, உங்களுக்கே தெரியும். 60ல இருக்கு பாருங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்க, 60 ஃபீட்ல இருக்கு. அப்படியே ததும்பிக்கிட்டு இருக்கு பாருங்க தண்ணி.
அப்படியே காமி அந்த அதான் நங்கூரம் அது.
பாருங்க, ஆங்கர் நங்கூரம் அப்படியே போட்டு நிறுத்துறது. இது வந்து அந்த அடி ஆழம் 100 வரைக்கும் இருக்கு. இதுல பாருங்க, இப்போ வந்து கப்பல் வந்து 60ல இருக்கு.
இப்போ 60
தண்ணி பாருங்க, நல்லா இருக்கு. இந்த கப்பல் கிட்ட பக்கத்துல போக விட்டுட்டாங்க, அதனால எங்களால் ஆங்கரையும் எடுக்க முடிஞ்சது. அப்புறமேட்டு பாருங்க, அடி எவ்வளோ அடியில இருக்குன்னு தெரியுது. இதெல்லாம் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் என் குழந்தைங்களுக்கெல்லாம்.
இல்லை விழுந்துராம போகணும்.
ஆமாம்,
62 அடி வரைக்கும் இருக்குது.
பிபிசி ஆனெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்டிகுவா கண்ட்ரியோட கப்பல். மேலே ஏறுற வழி பாருங்க, ஏறுறாங்க பாருங்க. இந்த கப்பல் மட்டும் கொஞ்சம் நல்லா க்ளோஸ் வியூலேயே விட்டுட்டாங்க, அதனால நாங்கள் எல்லாமே இருக்கு பாருங்க. கீழேருந்து எவ்வளோ உயரமாக இருக்கு பாருங்க இந்த ஹூக்கெலாம். இது ஆஃப். கண்டெய்னர் இருக்கிற கண்டெய்னர் லாரி. ஏன்னா உங்க பையனையும் ஆளை காணோம், நம்ம மட்டும் வரோமா? பாரு. கண்டெய்னர் ஆட்டை எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
பாருங்க எவ்வளோ கண்டெய்னர் பாருங்க. ஷிப்ல இருந்து ஏத்தி இறக்குறதுக்கு எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்.
எவ்வளோ?
தெரியலையே, ஒன்றும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க.
இல்ல.
பாருங்க கண்டெய்னர் ஒண்ணு மேல தொங்குது பாருங்க. அப்படியே ஏத்தி இறக்குறாங்க.
இறக்குறாங்க.
ஆமா இறக்குறாங்க. நாங்கெல்லாம் படத்துல தான் பாத்துருக்கோம், நேர்ல பாக்குறோம். அவ்வளவுதான்.